காலையில வெறும் வயிற்றுல தேனும் பூண்டும் கலத்தி சாப்பிட்டா ரொம்ப அதிகம் health benefits இருக்கு. ஒன்று, நமக்கு சளி இருக்கு, இல்லை கோல்டு அந்த மாதிரி இருமல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நமக்கு இது சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதுவும் இது ரெடி பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வைக்கிறதும் நம்ம ஹிருதயம் சுகாதாரமாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். டைஜஷன், மலசிக்கல் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளும் நமக்கு சரி பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம 7 நாளாவது அட்லீஸ்ட் நம்ம இது சாப்பிட்டா தான் நமக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஸ்கூலில் படிக்கிறது அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கிறது அதெல்லாம் வந்து இப்போ டிசம்பர் ஜனவரி அந்த மாதிரி சீசனில் ரொம்ப சகஜமான ஒன்று. அவருக்கும் இது ரொம்ப அதிகம் ஹெல்ப்ஃபுல் ஆகும். இது எப்படி நம்ம தயாரிக்கணும், எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இது நம்ம டெய்லி பயன்படுத்துறது ஒரு டானிக் பயன்படுத்துகிற மாதிரி மட்டும்தான். எப்படின்னு கேட்டால், ஒரு ஃபுல் பூண்டுல இருக்கிற ஒரு பீஸ் பூண்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இல்லை கொஞ்சம் மசிச்சு ஒரு ஸ்பூனில் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். எதுக்காக இப்படி வைக்கணும்னு கேட்டால், இதில் ஒரு பொருள் அல்லிசின்ற ஒரு என்சைம் இருக்கு. இது வந்து அதிகரிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கட் பண்ணி வைத்தது தான் நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேனு கூட சேர்த்து நமக்கு வாயில் போட்டுக்கலாம். இது வந்து சவைக்கிற அவசியமே இல்லை. இல்லை சவைக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் கூட நல்லது. இல்லை சவைக்க முடியல, அதோட டேஸ்ட்டு வாசம் பிடிக்கல அப்படின்னா அது வாயில் போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணியாவது குடித்து நமக்கு சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டெய்லி பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம உடம்பு நல்லா சுகாதாரமாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகும். இதை பற்றி சொன்னால், இது வந்து நான் டெய்லி என் பர்சனல் லைஃப்லேயே பயன்படுத்துகிற ஒன்று. உடம்புக்கு வந்துட்டு இம்யூனிட்டி பவர் கிடைக்கிறதுக்கும், அந்த மாதிரி சளி பிடிக்கிற ப்ராப்ளம், அந்த மாதிரி இருமல், அந்த மாதிரி காலையில் கொஞ்சம் விடிய காலையில் நம்ம எழுந்துடும் போது நமக்கு வர இருமல் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த பூண்டும் தேனும் சேர்த்து சாப்பிட்றது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இந்த ஜப்பானீஸ் மெடிசின் வந்துட்டு நம்ம நோய் இருக்கும்போது சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம நோய் இல்லாமல் இருக்கிற டைமு கூட ஒரு டானிக் நம்ம காலையில் வெறும் வயிற்றுல எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி ஒரு பீஸு தான் நம்ம இந்த மாதிரி பூண்டு இதுக்காக பயன்படுத்தணும். எனக்கு நோய் இருக்குது அதனால நான் 5-6 பீஸ் பூண்டு பயன்படுத்தும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு பீஸ் பூண்டு, ஒரு ஸ்பூனு தேன், இது மட்டும்தான் நமக்கு தேவையாக இருக்கிறது. பூண்டு வந்துட்டு கொஞ்சம் நொறுக்கி போடணும், அவ்வளோ மட்டும்தான். நொறுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி இருந்த பிறகு அந்த பூண்டு நம்ம இந்த தேனோட சேர்த்து பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. இந்த மருத்துவம் வந்துட்டு வெளியூர்களில் கூட ரொம்ப குளிராக இருக்கிற கண்ட்ரீஸ்ல கூட சளி பிடிக்கிற பிரச்சனை எல்லாமே ரெடி பண்றதுக்கு டெய்லி யூஸ் பண்ற மாதிரி ஒரு மருத்துவம் இது பயன்படுத்தி வருது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த tips ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்கறதுக்கு Subscribe கூட பண்ணலாம். Thank you.